இந்த கிளைமேட் சம்பந்தமா அப்படின்னா ஆஹ் நீங்க வந்து இப்ப பாத்திருப்பீங்க, இந்த வருஷம் வந்து ரொம்ப ஹாட்டஸ்ட் இயரா மாறி போயிடுச்சுங்க. இந்த ஹாட்டஸ்ட் இயரா மாறி போச்சு அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து நம்மளுக்கு கோடை மழை வர வேண்டிய அளவு வரல. நம்ம கோயம்புத்தூர்ல கொஞ்சம் மழை இப்படி வந்துட்டு இருக்குதுங்க. இப்ப இந்த ஏழாம் ஏழாம் தேதி இன்னைக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்துல நாங்க மழை எதிர்பார்க்கிறோம். ஒரு twenty to forty millimetres of rainfall பரவலா எதிர்பார்க்கிறோங்க. இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் எப்படி இருக்குன்னா டெஃபினட்டா நம்மளுக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த அளவு ஹீட் ஆனாதான் நம்மளுக்கு அந்த மாய்ஸ்சர் சர்க்குலேஷன் பேட்டர்ன் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகி நம்மளுக்கு south west monsoon above average, அதாவது average to above average south west monsoon வர்றதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குதுங்க. அதனால விவசாயிகள் சந்தோஷமா இருக்கலாம். இந்த வறட்சியின் பிடியிலிருந்து நம்ம டெஃபினட்டா வெளியே வந்து நல்ல ஒரு இந்த காரிஃப் சீசன், அதாவது இந்த இந்த பருவம், கார் பருவம் சொல்லக்கூடிய இந்த பருவத்தை நல்ல முறையில நம்மளால கொண்டு வர முடியும். சக்சஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் இயரா இருக்குங்க.